அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாசி. இந்த உலகத்தில் மனிதர்கள் இரண்டு அல்லாஹ் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அருள்கொடை நிஅமத்துகளில் கவனக்குறைவாகவும் பொடுபோக்காகவும் இருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதில் ஒன்று அஸ்ஸிஹத்து, ஆரோக்கியம், இரண்டாவது அல் ஃபராஹு. மனிதன் இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தை பேணுவதில் கவனக்குறைவாகவும் பொடுபோக்காகவும் இருக்கின்றான். இரண்டாவது ஓய்வு. மனிதனுக்கு ஓய்வு என்பது நிச்சயமாக தேவையானது. ஆனால் மனிதன் ஓய்வை விட்டு தூரமாகி ஓய்வு இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனுக்கு ஆரோக்கியமும் ஓய்வும் இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட ஆக சிறந்த அருள் கொடைகள். அதை நீங்கள் பேணுதலுடன் இருக்க வேண்டும், அதில் நீங்கள் பொடுபோக்காக இருக்க வேண்டாம் என்பதாக நமக்கு கற்றுத்தருகிறார்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஹயாத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன்.